சுன்னான்ற வருது அதான்.
அஹ்லு சுன்னாண்டு வாரதும் அந்த வகையில் தான். இப்போ உதாரணமாக இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவருடைய மகன் அப்துல்லா, இமாம் பர்பஹாரி, இமாம் பகவி, இவங்களுக்கெல்லாம் புத்தகம் ஒன்று என்னது? சுன்னா. இமாம் அப்துல்லா இமாம் அஹ்மதுடைய புத்தகம் வந்து கிதாபு சுன்னா. இப்போ சாதாரணமாக இன்றைக்கு ஒரு மௌலவிட்ட போய் நீங்கள் சும்மா கேட்டு பாருங்க, செக் பண்ணுறதுக்காக, கிதாபு சுன்னாவில் இமாம் அஹ்மத் என்ன சொல்லியிருப்பாருன்னு என்ன சொல்லுவாங்க? ஆ, சுன்னாவை பற்றி சொல்லியிருப்பார். எது சுன்னத்து? தொழுகையினுடைய சுன்னத், உதுவுடைய சுன்னத், ஹஜ்ஜுடைய சுன்னத்துன்னு நினைப்பாங்க. ஆனால் இல்லை, அதில் வந்து இமாம் அஹ்மது பின் ஹம்பல் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் முழுக்க முழுக்க அகீதாவை. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் கிதாபு சுன்னா என்ற அசுன்னா என்ற அவருடைய புத்தகத்தில் முழுக்க அவர் பேசியிருப்பது அகீதாவை. ஏனென்றால் அவர்களுடைய பார்வையில் சுன்னா என்றால் அகீதா. அதே மாதிரி இமாம் பர்பஹாரியுடைய ஒரு புத்தகம் இருக்கு. இமாம் பர்பஹாரியுடைய புத்தகம் யார் பார்த்திருக்கிறீங்க? அதை ஷர்ஹு சுன்னா இங்கிலீஷ்லேயும் இருக்கு, தமிழ்லையும் டிரான்ஸ்லேஷன் வந்திருக்கு. தமிழ் டிரான்ஸ்லேஷன் அவ்வளோ பர்ஃபெக்ட் இல்லது, திருத்தி அமைக்கப்பட வேண்டிய டிரான்ஸ்லேஷன்.
நீங்கள் நடத்துனீங்களே கிளாஸ்.
ஒரு ஆரம்ப ஐக்கிய கிளாஸில் அதை நம்ம அறிமுகப்படுத்தினோம் புக்கை,
இங்கிலீஷில் இருக்குது இஸ்லாமிக் க்ரீடுன்னு.
இஸ்லாமிக் கிரியேட் இமாம் பர்பஹாரி ஷர்ஹு சுன்னா நல்ல புக், மன்ஹஜை தெரிந்து கொள்வதற்கான அழகான ஒரு புக். இந்த மன்ஹஜ் மன்ஹஜ்னு சொல்கிறோமே, இந்த மன்ஹஜை புரிந்து கொள்வதற்கு அழகான ஒரு புக் ஷரஹு சுன்னா பர்பஹாரியுடையது. இப்போ அவர் வந்து சுன்னா என்ற பிரயோகத்தை எதுக்கு பயன்படுத்துகிறார்? அகீதா. அதே போல இமாம் அஹ்மது பின் ஹம்பலுடைய மகன் அப்துல்லா அவர் சொல்ல அவர் ஷரஹு சுன்னான்னு எழுதிக்கிறார், அதுவும் அகீதாவை பற்றி பேசுது. அப்போ அகீதாவுக்கு ஈக்குவலாக சுன்னா என்ற சொல்லை இமாம்கள் ஆரம்பத்தில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதே போல இமாம் இப்னு அபி ஆசிம் என்பவருக்கும் ஒரு புத்தகம் இருக்கு சுன்னாண்டு. இப்னு அபி ஆசிம் என்று சொல்லக்கூடிய இமாமுக்கும் இப்படி ஒரு புத்தகம் இருக்கு. அதே போல அகீதா என்பதற்கு சில அறிஞர்கள் உசூலுத்தீன் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள். உசூலுத்தீன், உசூலுத்தீன் என்ன நேரடி மீனிங் என்ன?
தீனுடைய சட்டங்கள், அடிப்படைகள், அடிப்படைகள்.
தீனுடைய அடிப்படைகள், தீனுடைய அடிப்படைகள். ஆனால் தீனுடைய உசூலுத்தீன் என்று நீங்கள் ஒரு புக் பார்த்தீங்கன்னா அந்த புக் நிச்சயமா அகீதாவை பற்றி பேசக்கூடியதாக இருக்கும். அதே போல இன்னும் சில அறிஞர்கள் அகீதாவுக்கு அல் ஃபிக்ஹுல் அக்பர் என்றும் சொல்லுவாங்க. அகீதாவுக்கு அல் ஃபிக்ஹுல் அக்பர்.
இமாம் அபு ஹனீஃபாவுடைய கிதாப்.
Very good. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு ஒரு புக் இருக்கு இந்த பேர்லேயே. அந்த புக்கு வந்து தொழுகையினுடைய சட்டங்களை பற்றி பேசுகிற புக் அல்ல, அகீதாவை பற்றி தான் அந்த புக்கில் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அல் ஃபிக்ஹுல் அக்பர். இதனால் மற்ற இதை சட்டங்கள் சம்பந்தமான இதை அல் ஃபிக்ஹுல் அஸ்கர் என்று அழைப்பாங்க அவங்க. அல் ஃபிக்ஹுல் அஸ்கர், அக்பர் என்றால் மிகப்பெரியது, அஸ்கர் என்றால் மிகச்சிறியது.
அல் ஃபிக்ஹுல் அக்பர் என்றால் அகீதா, அல் ஃபிக்ஹுல் அஸ்கர் என்றால் ஃபிக்ஹ் மசாயில். இமாம் அபு ஹனீஃபாவுடைய புக்கு வந்து அல் ஃபிக்ஹுல் அக்பர்.